பிரபஞ்சன் சொன்ன மாதிரி அட்டாக் யார் மேல இருக்க போகுது? மரத்துக்கிட்ட காலை கொடுக்க போறாங்களா? அந்த கார்னர்ல வெயிட் பண்றாங்க, ஆங்கிள் ஹோல்டு போடணும் அப்படின்ட்டு. சுபம் ஷிண்டே ஏறி வருவாரு. லைட்டா நீங்க ஒரு கொக்கி மாட்டீங்கன்னா சான்ஸ் கிடைக்கிற பாயிண்ட் இருக்கு. அதாங்க வெயிட் பண்ணார் விஸ்வந்த். அதே தாங்க இந்த மொமெண்ட்டுக்கு தான் காத்துட்டு இருந்தாரு. டச் மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க உள்ள வர ரைடர்ஸுக்கு. போன முறை running hand touch, right left ரெண்டு பக்கமும் ஏறி ஆடுற ஒருத்தர் இப்போதான்ப்பா அந்த டேக்கிள் கிடைச்சிருக்கு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம்.
ராகேஷ் ஆடலாம், ஏரியே கூட ஆடலாம். நம்ம ஒரு போனஸ் போட்டா என்ன, அப்போதான் வந்து ஆப்போசிட் ரைட் கவர் என்ன பண்றாருங்கிற ஒரு சின்ன ஒரு இது இன்டாது கிடைக்கும் நமக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு ட்ரை இருக்கலாம். பேசிட்டு இருக்கப்ப பாருங்க, ஒரு இடத்துல ஒரு ரைடர் இருக்க சூப்பர் டேக். ஓ,
நல்ல வேலை அவரோட ஹைட்டு கையை தாண்டி உள்ள வந்துச்சுன்ற மாதிரி பார்த்தோம். ஆனா இவர் அஞ்சு பாயிண்ட்ங்கிறாரு. கிராஸ் பண்ணிருக்காங்களா? ஆரியவர்த்தன் நாவலோட காலே கூட கிராஸ் ஆயிருந்திருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. அதாவது இப்ப ஷார்ட்லு இல்லாத இடத்துல விஸ்வந்த் வந்து நிக்கலாம், பிரச்சனையே இல்ல.
எனக்கு தெரிஞ்சு சாதுலுக்கு பக்கு பக்குன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து விஸ்வந்த் இடத்த பிடிச்சிருவாரு அப்படின்னா, விஸ்வந்த் ரைடு ஆடக்கூடிய ஆள் இல்ல, ஆனா கலக்கிட்டு இருக்காரு அந்த இடத்துல.
ஆமா, அப்பா நல்ல கிக்குங்க. குஜராத்துக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கிடைக்குது. லாபி மேல ஏறி நிக்கிறார் அப்படின்னா பாயிண்ட் இருக்கு. அஜித் பவார் வெளில போகணும். சோ அந்த ரெண்டு பாயிண்ட் டிஃபரன்ஸ் செகண்ட் ஹாஃப்ல என்னவாக போகுது பொறுத்திருந்து பார்ப்போம். ஷார்ட்லுவை இறக்கி விட்டுருக்காங்க. என்னைய பொறுத்தளவுக்கு இந்த ஆஹா கேள்வி கேட்கறதுக்கு பதிலே இல்ல இப்போ மக்களே. ஈரான் டீமுக்காக ஆடும்போது ஷார்ட்லு ரைடர் தான். அந்த ஏரியால ஃபசல் இருப்பாப்ல, எஸ்கேப் ஆறதுக்கு சான்ஸ் இருக்கு. அழகா அப்படி வெள்ளம் தள்ளிட்டு வராரு பாருங்க.
இது ஆல் அவுட்ட அவர் தக்க வைப்பாரா? ஐயோ, வாவ்! அருமையான ஒரு டேக்கிள் பண்ணி குஜராத் வந்து முதல் ஆல் அவுட்டை நிகழ்த்திருக்கிறாங்க.
இங்கேயும் டூ ஆர் டை தான். நாலே பேரு ஓட ஒண்ணு நிச்சயமா. நீங்களா போய் ஏங்க ஆடாடாடாடாடா போனஸ் முயற்சி, ஆனா உள்ள வர வாய்ப்பு இல்ல. போனஸ் நீ வச்சுக்க, உன்னோட பாயிண்ட் எங்களுக்குன்றாங்க தெலுங்கு. அண்ட் ரிவைவ் ஆகி ஷார்ட்லு உள்ள வந்திருக்கார். டூ ஆர் டைக்கு வராரு. போனஸ்க்கு ட்ரை பண்ணா பண்ண உடனே என்னங்க அவசரம், போன உடனே முடிவு பண்ணார். ஆனா சுபம் ஷிண்டே இதுதான் கேப்னு போட்டாரு பாருங்க. டூ ஆர் டை கிடைச்சாலும் அந்த ஒரு பாயிண்ட் தான். ஆனா இவர் பரவாயில்ல கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவரை பொறுத்த அளவுக்கு அவரோட கிளாக்ல டைம் நிறைய இருக்கு. போனாலும் ஒரு பாயிண்ட் தான் போக போகுது. இந்த ஒரு போட்டியை நாங்க முடிவு பண்றோம் அப்படின்னு தெலுங்கு டைட்டன்ஸ் கிளியரா ஆடி எந்த விதமான குழப்பமும் இல்லாம இன்னொரு வெற்றியை எங்களோட டேபிள்ல ஏத்துறோம், இன்னொரு ரெண்டு பாயிண்ட் நாங்க ஆட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அந்த லாங் விசிலும் வந்தாச்சு. ஷார்ட்லுவோட நூறாவது ஆட்டம் ஒரு டிசப்பாயின்மெண்டாவும் அவருக்கு போயிருக்குங்க.